வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட நீ கேப் அப்படின்னு சொல்லப்படுகிற kneesupport, அதாவது முட்டி வலிக்கு ஒரு உரை மாதிரி இருக்கும். சாக்ஸில் நுனியை வெட்டிட்டா எப்படி இருக்கும், ரெண்டு எண்டும் ரெண்டு முனையும் திறந்துருக்க மாதிரி இருக்கும்ல, ஒரு குழாய் மாதிரி இருக்கும். அது எலாஸ்டிக்காக இருக்கும். kneesupport இல்லை நீ கேப்புன்னு சொல்லுவாங்க. அதுலேயே வெல்க்ரோ டைப் ஒன்று இருக்குது. பட் இப்படி யூஸ்வலாக மாட்டுற மாதிரி இருக்கிறது தான் வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். விலையும் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். இது வந்து எப்படி பயன்படுத்தணும்னு இது வந்து என்னோட ஆலோசனை, என்னுடைய சொந்த அபிப்பிராயம். உங்கள் டாக்டர் வேறு மாதிரி சொன்னால் அதுவும் கரெக்டாக இருக்கலாம். அதனால் அது தப்பு கிடையாது. இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு டாக்டருக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். எல்லாமே கரெக்டு தான். நான் எப்படி பயன்படுத்தணும்னு பேஷண்ட்ஸ் கிட்ட நான் சொல்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ பிசகிருச்சு முட்டி, இல்லை முட்டி வலி ஜாஸ்தி ஆகிடுச்சு, ரொம்ப நாளாக இருக்குது இப்போ ஜாஸ்தி ஆகிடுச்சு, இல்லை நல்லா இருந்தேன் வழுக்கி விழுந்து பிசகிருச்சு அப்படின்னு டாக்டர்லாம் போய் பார்த்துட்டு நீ கேப் போட சொல்லியிருக்காங்க, kneesupport போட சொல்லியிருக்காங்க, உறை மாதிரி முட்டிக்கு போட சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து என்னோட ஆலோசனை 5 நாள் தொடர்ந்து போடுங்க. அதாவது டே டைமில் பகலில் ஃபுல்லாக போட்டுருங்க, எவ்வளோ நேரம் முடியுதோ. நைட்டில் போட தேவையில்லை. சில பேருக்கு நைட்டில் வலி இருக்கலாம், அவங்க வேணும்னா நைட் போட்டுக்கலாம். ஆனால் நைட்டு ஃபுல்லாக போடுறது நல்லது கிடையாது. பகல் ஃபுல்லாக போடலாம். பகல் ஃபுல்லாகவும் வந்து முழுசாக போட்டிருந்தா கால் வீங்குது, அதுக்கு அடியில் உரை போட்டதுக்கு அடியில் வீங்குதுன்னா அப்போ குறைச்சலாக போடுங்க. இப்போ ஒரு 3 மணி நேரம் போட்டால் வீங்கலை அப்படின்னா 4 மணி நேரம் போட்டால் வீங்குதுன்னா 3 மணி நேரத்தோடு நிறுத்திக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த வீக்கம்லாம் சரியான பிறகு போடுங்க. அந்த மாதிரி வீக்கம் இல்லைன்னா நாள் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது வந்து 5 நாள் தொடர்ந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஒரு விட்டு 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 முதல்லயே போடக்கூடாது, ஒரு 5 நாள் தொடர்ந்து போடணும், அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு. வணக்கம்.